நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
நீ சொந்த பாதையில போன, நிறைய நஷ்டப்பட்டு போன. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றா, நான் உன்னை கரம் பிடித்து நீ நஷ்டப்பட்டதெல்லாம் உனக்கு திரும்ப வாங்கி கொடுப்பேன் என்று. ஆகையால் மகளே, உன் கர்ப்ப பிறப்புகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வாக்கு பண்ணி இருக்கிறார். நீ கற்பம் சுமந்து பெற்றதான உன் பிள்ளைகளை கர்த்தர் வாலாக்காமல் தலையாக்கப் போகிறார். நீ நம்பின உன் நம்பிக்கை வீண் போகாது மகளே. உன் கண்ணீர் ஒருபோதும் வீண் போகாது. கர்த்தர் உனக்கு முன்னால கடந்து போகிறவர், தடைகளை நீக்கிக் கொண்டு உனக்கு முன்னே கடந்து போகிறவர். மகனே, அடுத்த நாற்பது வருஷம் உனக்காக தேவன் வைத்திருக்கிறார். நீ சுகமாய் இருக்க போகிறாய். நீ வாழ்ந்து சுகித்திருக்க போகிறாய். ஒரு பிரபுவை போல வாழப் போகிறாய். ராஜரீக ஆசாரிய கூட்டமாக, ராஜரீக கம்பீரமாக நீங்களும் நானும் இருக்க போகிறோம். பிரதர் சிஸ்டர், நீங்க நல்லா வாழ்றதை என் கண்ணால் நான் பார்க்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு ஆயுள் நாட்களை கொடுப்பார். கர்த்தரை பின்பற்றுகிறவர்களை எவ்வளவு கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று இன்னும் இந்த நாடு அறியவில்லை. சீக்கிரம் இந்த நாடு அறிந்து கொள்ளும். இயேசுவை நம்பினவர்களை கர்த்தர் எவ்வளவு அறிவு கொடுப்பார், எவ்வளவு ஞானத்தை கொடுப்பார், எவ்வளவு தூய்மை, எவ்வளவு பரிசுத்தத்தை கொடுப்பார் என்பது இந்த நாட்டுக்கு கர்த்தர் வெளிப்படுத்த போகிறார்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.